நமஸ்காரம். குரு வேலா பேசுகிறேன். நற்பவி, நல்லது நடக்கட்டும், நல்லதே நடக்கட்டும் உங்கள் வாழ்வில். இன்று நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு புதையல் யோகம் யாருக்கு? நாலாம் அதிபதி, ஒரு லக்னத்திற்கு நாலாம் அதிபதி 11ஆம் இடத்தில் நிற்க புதையல் யோகம் ஏற்படுகிறது. இது பெரும்பாலும் நிலம் சம்பந்தப்பட்ட விஷயம், பூமிக்கடியில் இருக்கக்கூடிய நிலைகள், அதன் மூலமாக அடையக்கூடிய புதையல், நவரத்தின புதையல், இதெல்லாம் அந்த யோகம் செயல்படுகிறது. இந்த யோகத்தில் பிறந்தவர் நான் நிறைய பேரை பார்த்திருக்கிறேன். 4 குடையவர் 11இல் நிற்பவர்கள் பெரும் நிலபுலன்களை வாங்கி குவிக்கிறார்கள். 500 ஏக்கர் 1000 ஏக்கர் நிலங்கள்லாம் அவர் வைத்திருக்கிறார்கள். பலம் பொருந்திய சொத்திற்கு அதிபதியாகிறார்கள். அதே நேரத்தில் எனக்கு தெரிய ஒரு கிரானைட் வியாபாரி ஒருத்தரை தெரியும். அவர் இந்த பூமிக்கடியில் இருக்கக்கூடிய கற்களை வைத்து எடுத்துக்கொண்டிருக்கும் பொழுது ஒரு கல்லில் அவர் தற்செயலாக அறுக்கும் போது முழுவதுமாக மரகதக்கல் சிக்கியதாக சொல்கிறார்கள். அத்தனையும் புதையல். அப்படிதான் புதையல் யோகம். என்னுடைய தாத்தா சிறு வயதில் கிணறு நோண்டும் பொழுது சில சிலைகளை அவர் எடுத்திருக்கார். சின்ன சின்ன தங்கச் சிலைகள் ஒன்று ரெண்டு தான் எடுத்திருப்பார் என்று நினைக்கிறேன். அது கூட அவர் ஜாதகத்தில் புதையல் யோகத்தினால் துரைசாமி பிள்ளைக்கு ஏற்பட்டதை நான் பார்த்திருக்கிறேன். இதில் ஒரு ஆந்திராவில் நிறைய பேர் புதையல் எடுத்தார் என்று சொல்வார்கள். அவர்கள் எல்லாமே அவர்கள் ஜாதகத்தில் 4 குடையவர் 11 இருக்கும் போது தான் இந்த புதையல் யோகம் அவர்களுக்கு ஏற்படுகிறது. 2 11 குடையவர்கள் தனாதிபதியும் லாபாதிபதியும் பரிவர்த்தனை அடைந்து 2 11 குடையவர்கள் உச்சமடைந்திருந்தாலும் புதையல் யோகம் ஏற்படுகிறது. எனக்கு தெரிந்த ஒரு நண்பர், அவரிடம் திறமையை தவிர வேறு என்றும் இல்லை. ஆனால் அந்த ஜாதகத்தில் புதையல் யோகம் இருந்தது. ஒரு பெரும் கோடீஸ்வரர் அவர் வாழ்வில் தோன்றினார். நீங்கள் நான் இந்த போர் போடும் போர்வெல் மிஷின் உங்களிடம் வாங்கி தருகிறேன், நீங்கள் அதை எடுத்துக்கொண்டு சென்று தொழில் செய்யுங்கள், உங்களை 10 பைசா கூட்டாளியாக நான் சேர்த்துக் கொள்கிறேன், 90% நான் இன்வெஸ்ட் பண்ணுவதால் வருவது லாபம், நீங்கள் 10% எடுத்துக் கொள்ளுங்கள் என்று அவரை அழைக்கிறார். அவருக்கு 2 குடைவரும் 11 குடைவரும் பரிவர்த்தனை அடைந்து இந்த புதையல் யோகமும் ஒரு ஜாதகத்தில் நின்றது. இன்று அவர் கடந்த 30 வருட காலத்தில் இவரே சொந்தமாக அந்த வண்டி வாங்கி பெரும் தொழிலதிபராக மாறியிருக்கிறார். இது கூட புதையல் யோகத்தின் ஒரு பகுதியே. புதையல் யோகம் என்பது 4 குடைவர் 11 நின்றால் மட்டுமே ஏற்படுகிறது. மற்றும் ஒரு விபரீத ராஜயோகம் ஏற்படும். 6 8 12 குடையவர் 6 8 12 மறைந்து நின்ற திசையை நடத்தினால் கூட குப்பை மூட்டில் இருப்பவனை கோபுரத்தில் உயர்த்தக்கூடிய அளவிற்கு விபரீத ராஜயோகம் ஏற்பட்டு அதற்கு பெயரே திடீர் தனப்பிராப்திய யோகம். புதையல் யோகத்திற்கு மற்றும் ஒரு பெயர் திடீர் தனப்பிராப்தி யோகம். திடீரென்று அவர் வாழ்வில் ஒரு லாட்டரி டிக்கெட்டை கேரளாவில் வாங்கி வருவார், 30 கோடி அடித்து விடுவார். இதெல்லாம் அந்த புதையல் யோகத்தின் ஒரு பகுதியே. இந்த புதையல் யோகத்தின் ரகசியங்களை அறிந்து கொள்ள என்னை நீங்கள் தொடர்பு கொண்டால் உங்கள் ஜாதகத்தில் புதையல் யோகம் இருக்கிறதா, அதை எப்படி பயன்படுத்துவது என்பதை சத்தியமாக உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுப்பேன். சத்குருவின் ஆசீர்வாதத்தால் அவர் சொன்ன அத்தனை வார்த்தைகளையுமே நான் உங்களிடம் பரிமளிக்கிறேன். குரு வணக்கம்.